Hello friends, welcome to my channel. இந்த வருஷம் பார்த்திங்கன்னா நம்மளை வந்து எல்லா விதைகளுமே வந்து பார்த்திங்கன்னா ஏமாற்றி கொடுத்துட்டாங்கங்க. கொத்தரங்காய் விதையும் சரி, பீக்கங்காய் விதையும் சரி, இந்த பீன்ஸு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஆசையாக வாங்கி போட்டிருந்தேன். இந்த பீன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக எல்லா இடத்துலையுமே கிடைக்கக்கூடிய பீன்ஸ் தான். நான் கேட்டது வந்து பார்த்திங்கன்னா லாங் பீன்ஸ். அந்த கவர்லேயும் வந்து பார்த்திங்கன்னா லாங் பீன்ஸ் தான் போட்டிருந்தாங்க. இந்த பீன்ஸ் மாதிரி இன்னொரு மடங்கு வந்து பார்த்திங்கன்னா நீளமாக இருக்கும். இது பார்த்திங்களா, இது சாதாரணமான பீன்ஸ் தான். ஆசை ஆசையாக போட்டு கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக எல்லாருக்கும் கிடைக்கக்கூடிய பீன்ஸ் தான் கிடச்சிருக்கு. ஆனால் இதுவும் பார்த்திங்கன்னா காய் வச்சிருக்கு. இதனால் பார்த்திங்கன்னா கொஞ்சம் மனசு தேத்திக்கலாம். இங்கே பாருங்கள், காயெல்லாம் வச்சிருக்கு. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா பீன்ஸோட விதை தான் வந்து பார்த்திங்கன்னா மாற்றி கொடுத்துட்டாங்க. நானும் பீன்ஸ் வந்து வளர வளர நல்லா லென்த்தாக வரும்னு பார்த்தா ரொம்ப ஷார்ட்டாகவே வந்துட்டுருக்கு பாருங்கள். இப்படியே வந்து பார்த்திங்கன்னா கடையில் வந்து விதைகள் வாங்கி இப்படி ஏமாந்தா நம்ம திரும்பவும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எப்படி வாங்குறது? உண்மை சொல்லி கொடுத்தாங்கன்னா நம்ம வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். அவங்களுக்கு வந்து சேல் ஆனால் போதும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துட்றாங்க. நான் எல்லோரும் அப்படியே இருக்கிறதில்ல, ஒரு சில இடங்கள்ல தான் அந்த மாதிரி பண்ணுறாங்க. போன வருஷம் வாங்கின கடைகள் பார்த்திங்கன்னா 1-2 விதைகள் முளைக்கலைன்னு சொல்லிட்டு வேறு ஒரு கடையை மாற்றி வாங்கினோம். இந்த வருஷம் பார்த்திங்கன்னா விதையே மாற்றி கொடுத்துட்டாங்க. ஆனால் போன வருஷம் கொடுத்த கடையில் வந்து பார்த்திங்கன்னா விதையெல்லாம் நம்ம கொத்தரங்காயெல்லாம் சூப்பராக வந்துருந்துச்சுங்க. இந்த வருஷம் கொத்தரங்காவும் சரியில்லை.